வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் நமது வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் இன்றைக்கி தினத்துக்கான முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்று காலை நேரம் மட்டுமே நல்ல நேரம் அமைந்துள்ளது. கௌரி நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. பரணி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது, இன்றைய தினம் லாபஸ்தானாதிபதியாகிய குரு ஐந்தாம் இடத்தில் சூரியனுடன் சேர்க்கை பெற்றுள்ளது. மேலும் ஐந்தாம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளதால் இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை, மகிழ்ச்சியை தருவதாக நமது துலாம் ராசிக்கு அமையும். நண்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் இன்றைய தினத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை இந்த வீடியோவின் இடையில் நான் கூறப்போகிறேன். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரை உங்களது திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்ல ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது நகைச்சுவையான திறன் காரணமாக நீங்கள் மற்றவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய யோகம் உண்டது என்பதால் இன்றைய தினம் நீங்கள் மிகவும் ஒரு ரசனையோடு உங்களது இயல்பான நகைச்சுவையை வெளிப்படுத்துவதில் அதிக ஆர்வம் காட்டுங்கள். இன்றைய தினம் அதற்குண்டான மகிழ்ச்சி தருவதற்குண்டான நகைச்சுவை உணர்வு அதிக அதிகரிப்பதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதனால் நல்ல நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. இன்றைய தினம் சிரிப்பே உங்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக அமையும் என்பதால் இன்றைய தினம் நீங்கள் சிரித்து மகிழ வேண்டிய நாளாக அமையப்பெறுகிறது. எனவே நகைச்சுவை உணர்வை உங்களிடம் இயல்பாகவே இருக்கும். அதை வெளிக்கொணர்வதில் இன்றைய தினம் நீங்கள் அதிக ஈடுபாடு காட்டுங்கள். அதிக முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை தருவதாக அமையும். திடீரென்று இன்றைய தினம் உங்களுக்கு தனவரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதனால் உங்களது பொருளாதாரம் இன்றைய தினம் மிகச்சிறந்த நன்மை பெறுவதாக அமையும். நல்ல ஒரு முன்னேற்றம் காண இன்றைய தினம் வழிகள் பிறக்க வாய்ப்புகள் உண்டு.
இன்றைய தினம் நீண்ட நாட்களாக நீங்க யோசித்து வைத்திருந்த ஒரு காரியம் இன்னைக்கு நிறைவேற வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அது ஆசைன்னே சொல்லலாம். ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஆசை இப்போ உங்களுக்கு நிறைவேறக்கூடிய, இன்னைக்கு உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவதால் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மற்றும் உங்களது தூரத்து சொந்தங்கள் உடன் பிறந்தவர்களாக இருந்த இல்லாவிட்டாலும் தூரத்து சொந்தங்களில் உள்ள சகோதரர் வழியாகவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் இப்பொழுது கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதன் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் மனதில் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல முறையில் ஒரு தகவல் வந்து உங்களுக்கு சேரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களது சகோதரர் சகோதரிகளிடமிருந்து கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்கள் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், இன்றைய தினம் உங்களது நேரத்தை நீங்கள் வீணாக்காதீர்கள். சும்மா யோசிச்சுக்கிட்டே இன்னைக்கு காத்துல கோட்டை கட்டிட்டு இருந்து நேரத்தை வீணாக்காதீங்க. இன்னைக்கு அர்த்தமுள்ளபடி எதாவது செய்வதில் உங்களுடைய ஆற்றலை செலவிடுங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். இன்னைக்கு விசேஷமான ஒரு நிதி உதவி உங்களுக்கு கிடைக்க முக்கியமான நபர்கள் உங்களுக்கு கடன் உதவி கிடைக்க தயாரா இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் கிடைக்க இப்போது சிறந்த வாய்ப்புகள் தென்படுகிறது. இன்றைய தினம் உங்கள் நண்பர்கள்லாம் நீங்க சந்திச்சு மகிழக்கூடிய யோகம் உண்டு. நான் ஏற்கனவே கூறியபடி இன்றைக்கு நகைச்சுவை உணர்வு நகைச்சுவை உணர்வு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால உங்களது அந்த இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக உங்களது நண்பர்களிடையே நீங்க பிரபலமாகக்கூடிய ஒரு யோகம் உண்டு. எனவே இன்றைய தினம் உங்களது சிறப்பான பலனை பெற நகைச்சுவை உணர்வு உங்களுக்கு கை கொடுக்கும். இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலரிடம் இன்றைய தினம் உங்களுக்கு இனிய ஒரு சந்திப்பு நடைபெற வாய்ப்புகள் உண்டு. இத்தனை நாளாக தனிமையில் வாட்டி வதைத்த கொடுமைகள் மாறி இப்பொழுது உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நேரத்தை செலவிட உங்களுக்கு இனிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு இடையூறு தந்து தந்து கொண்டிருப்பவர்கள், தொல்லை தந்து கொண்டிருப்பவர்கள் அல்லது இடையூறு செய்ய நினைப்பவர்கள் உங்கள் கண்ணெதிரே மோசமான வீழ்ச்சியை சந்திப்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக மன திருப்தி, மன சந்தோஷம் மற்றும் உங்களது காரியங்களில் உள்ள இடைஞ்சல்கள் நீங்குவதால் மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனதிற்கு என்ன படுகிறதோ அதை நீங்கள் பேசுவதில் பயப்பட தேவையில்லை. அது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். இன்றைய தினம் உங்களது பெற்றோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வு, இல்லற வாழ்வு மிகச்சிறந்த ஒரு இனிமையான சந்தோஷமான நாளாக சிறப்பாக மாறும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் எட்டு. இன்றைய தினம் தொழில் மிகச் சிறப்பாகவே அமையும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்திற்கு மேலாகவே கிடைப்பதால் தொழிலில் நிம்மதி பெருகும். இதனால் உங்களது பொருளாதாரம் கணிசமாக உயரக்கூடிய ஒரு நல்ல லாபகரமான சூழ்நிலை இப்பொழுது தொழிலில் அமையும். இதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மன நிம்மதியை இன்றைய தினம் அளிப்பதாக தொழில் புரிபவர்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உண்டு. நல்ல நன்மைகளை இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் நடைபெறுவதால் உங்களுக்கு எந்த விதமான சுணக்கமும் கவலையும் இல்லாத மகிழ்ச்சியான தினமாக உங்களது அலுவலகத்தில் நீங்கள் அமையப் பெறுவீர்கள். மாணவர்களுக்கும் இன்றைய தினம் கல்வி சம்பந்தமான ஆலோசனைகள் கிடைக்கப்பெறுவதால் சந்தோஷம் உண்டு. இன்றைய தினம் பெரியோர்களுக்கும் உங்களது நகைச்சுவை உணர்வு காரணமாக உங்களது நண்பர்களுடன் உங்களுக்கு இனிமையான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தருவதாக அமையும். சிவ சிவபெருமான் கோயிலுக்கு சென்று வில்வமாலை அணிவித்து மகிழுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகளை நடைபெறும். மனதில் உள்ள குழப்பங்கள் தீரும். தொழில் மிகச் சிறப்பாக அமையும். தொழிலில் நல்ல லாபங்களை நீங்கள் ஈட்ட முடியும். பெண்களை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான அனுகூலமான நல்ல சூழ்நிலைகள் காணப்படும். பெண்களுக்கு இன்றைய தினம் கேட்டது கிடைக்கும் ஒரு அற்புதமான தினமாக, கேட்ட வரம் கிடைக்கும் ஒரு அதிசய தினமாக அமையப்பெறுவீர்கள். குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை மற்றும் பாசங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை காணப்படும் ஒரு சிறந்த நாளாக இன்று அமையும். நமது துலாம் ராசி என்பவர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரை நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் புதிய நபர்கள் அறிமுகமாவதால் உங்களுக்கு அவர்கள் மூலமாக உங்களது வாழ்க்கையில் உங்களது சிந்தனைகளில் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள், நீண்ட நாட்களாக ஜவ்வாக இழுத்து கொண்டிருந்த இழுபறியான காரியங்களை இப்பொழுது முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் பலதரப்பட்ட சிந்தனைகள் உங்களது மனதில் டிஸ்டர்ப் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அப்படி டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய சிந்தனைகள் இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது. உங்களது வழக்கமான வேலைகளை மட்டும் செய்து கொண்டு சிறப்பாக நீங்கள் செயல்படலாம். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களது நீண்ட நாளைய நிறைவேறாத சில காரியங்கள் இப்பொழுது நிறைவேறி மகிழ்ச்சி தரும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். வியாபாரம் குறிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் காண முடியும். இன்றைய தினம் பயணங்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. எனவே பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனில் அது என்ன பிடிக்கல அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்குவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.